இதெல்லாம் மதுரைக்கு போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள உடம்பு அல்லாடி போச்சு.
ஐயோ ஐயோ, இவ்வளவும் தங்கமா?
ஏன் வயித்துல அடிச்சுக்கிற? அடா பாவி, நான் பெத்த மகளுக்கு பித்தளையா போடுவேன்? அவ்வளவு இருபத்தி நாலு கேரட்டுடா. உன்னை செருப்பால் அடிக்கிறேன். இந்தா, இத பாரு, நல்லா இருக்கா? இது உனக்கு.
எனக்கு
அலையாத, பட்டு வேட்டியும் சட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கொடுத்துருங்களே.
இப்ப கொடுத்தா வித்து சாராயம் குடிச்சிருவியே. விடிஞ்சா கல்யாணம், அப்ப போட்டு விடுறேன்.
சரிங்க சரிங்க.
ஏண்டி பார்வதி, என்ன முகத்துல குதூகலமே இல்ல?
ஆறு அமர ஒரு பொண்ணு பெத்துட்டு இப்படி அவசர அவசரமா ஒரு கல்யாணத்தை பண்ண போறோமே நினைச்சா எனக்கு கவலையா இருக்குங்க.
பிரபுவுக்கு நான் கொடுத்த வாக்கு நாளைக்கு நிறைவேற போதேன்னு நினைச்சு நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேன் தெரியுமா?
ஏன் முதலாளி, ஏன் முதலாளி, நேத்து ராத்திரி புறப்பட்ட மாப்பிள்ளை இன்னும் வீடு வந்து சேரலையே.
ஆ,
வழியில காரு கீரு ஆக்சிடென்ட் ஆயிருக்குமோ?
ஆடா பாவி, உன் எண்ணத்துல இடி விழோ. என் வீட்டு சோத்த தின்னுபுட்டு என் குடும்பத்தை பத்தியே தப்பு தப்பா நினைக்கிறியே. வர்ற ஜென்மத்துல இன்னும் நீ குள்ளமா பொறக்கோ.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்.
திமிர பாத்தியாமா? வாங்க மாப்பிள, வாங்க வாங்க.
வணக்கம் மாமா.
என்ன முதலாளி சினிமா பேரா இருக்குது?
வணக்கத்தை.
டாய், குடும்பத்துல குறுக்க பூந்த குறுக்க வெட்டுவேன்.
ஆ டிரைவர், அந்த பெட்டி எடுப்பா. மாமா, இதுல உங்களுக்கு, அத்தைக்கு, ராதாக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப thanks.
தாலி.
தாலி இல்லாமலா வருவேன்? பெட்டிக்குள்ளே இருக்கு மாமா.
டாய், முந்திரி கொட்டை மாதிரி முந்திர வெட்டுற ஒண்ணு நான். தோட்டக்காரங்க வாங்க, இந்த சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு உள்ள போங்க.
என்னங்க இது, மாப்பிள்ளை வெளியில நிக்க வச்சு பேசுறீங்க?
அட நீங்க எல்லாம் நிக்கிறீங்களேன்னு நான் என்ன நிக்காதீங்க மாப்பிள, உள்ள வாங்க வாங்க.
ஹாய் ராதா, நாளைக்கு உன் கழுத்துல தாலி கட்டுறப்ப பார்க்க முடியும்னு நினைச்சேன். ரியலி லக்கி, என்னைக்கே பார்த்தேன்.
என்ன தாலியா? யாருக்கு?
ஏன் உனக்கு தான்?
மிஸ்டர் பிரபு, இந்த ராதா ஒரே ஒரு முடிவு தான் எடுப்பா. அந்த முடிவை வேற யாராலையும் மாத்த முடியாது. என் கழுத்துல தாலி கட்ட போறவரு மிஸ்டர் செல்வன் தான்.
ஆ ஆமா, நான் அவனை விட எந்த விதத்துல குறைச்சலுங்கிற? ஹைட்லயா இல்ல கலர்லயா? ஆ,
கூடுனவங்க யாரு குறைஞ்சவங்க யாருங்கிறது இல்ல பிரச்சனை. ஒரு பொண்ணோட மனசுல யாரு குடியிருக்காங்கிறது தான் முக்கியம்.
இப்ப அந்த செல்வத்தை போலீஸ்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல நாளா பார்த்து அண்ணன் கம்பி என்ன போறேன்.
இல்ல பிரபு, நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த நல்ல நாள் என் கழுத்துல அவர் தாலி கட்டுற நாளா தான் இருக்கும்.
ஆஹா, அப்போ முடிவே பண்ணிட்டேங்கிற.
ஆமா,
அப்படியா? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்காம இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். பார்க்கலாமா?
ம், கண்டிப்பா ஏமாறத்தான் போறீங்க.
சேலஞ்ச்.
சேலஞ்ச்.
தம்பி, ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மெட்ராஸ்ல இருந்து மாப்பிள்ளை வந்திருக்கிறானா. சாப்பிடுப்பா.
இன்னைக்கு ராத்திரியே ராதாவை நான் சந்திக்கிறேன்.
ராதா, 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 ஏய் ராதா,
செல்வா, செல்வா, கொஞ்சம் இருங்க, நான் வந்துடுறேன்.
ராதா, இந்த நேரத்துல நீ என் கூட வர்றது உனக்கு ஆபத்து இல்லையா?
அதை விட ஆபத்து பிரபு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறது. அதை விட ஆபத்து இப்படி பேசிட்டு இருக்கிறது. எங்க அப்பா முடிச்சிட்டு போறாரு. இருங்க இருங்க, நான் வந்துடுறேன்.